வணக்கம். நம்ம இந்த காணொலியில jadav payeng அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை பத்தி தான் பார்க்கணும். இவர் அசாம் மாநிலத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. இவரோட சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். தனி மனிதனால எவ்வளவு பெரிய சாதனைகள் நிகழ்த்த முடியும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவனால பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டையே உருவாக்கியிருக்காரு. அந்த காடா இருந்த பகுதியை பார்த்த பொதுமக்களும் சரி எல்லாரும் சரி என்ன சொல்லிட்டாங்க, இந்த பகுதியில எந்த ஒரு விதமான பயிர்களும் முளைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1360 ஏக்கர் மொத்தமாவே என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் தரிசு நிலமா இருக்கு. இந்த தரிசு நிலத்தை பார்த்த இவர் என்ன பண்றாரு, இதை வந்து காடா மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு எண்ணம் வருது. அதுக்கு முன்னாடி இவர் 16 வயசா இருக்கிற அந்த சமயத்துல அவங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து நிறைய விதமான சேதங்களாயிருக்கு. மரங்கள் செடி கொடிகள் எல்லாமே அழிஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய விலங்குகளும் அழிஞ்சிருச்சு. இதெல்லாத்தையுமே பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளான இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை வந்து இப்படி ஒரு பேரழிவை நமக்கு கொடுத்துருச்சு, அப்ப நம்ம என்ன பண்ணணும், இதுல இருந்து எப்படியாவது மீண்டும் மேலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் உருவாக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நம்ம அப்துல் கலாம் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்நாள்ல 10 மரங்களையாவது நட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருல. இவர் இதை ஏன் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுக்க காடுகள் மரங்கள் எல்லாமே கம்மியாகிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு மரமானது 13 பேர் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்று சொல்லப்படுது. அப்படி இருக்கிற சமயத்துல இந்தியா முழுக்க எண்ணற்ற கோடிக்கணக்கான மரங்கள் நட்டாதான் இங்க ஆக்சிஜன் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். அதனாலதான் அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல மரங்கள் நட்டு வளர்க்கணும், கோடிக்கணக்கான மரங்கள் நடணும். அது மாதிரி ஒரு மனிதன் ஒரு வாழ்நாள்ல 10 மரம் நட்டான் அப்படின்னா இந்த இந்தியா முழுக்க எத்தனை கோடிக்கணக்கான மரங்கள் இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாத்துக்கங்க. அப்ப கண்டிப்பா மரம் என்பது நமக்கு தேவையான ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்துல் கலாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கவிதை ஒண்ணு சொல்லுவார். என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டுமே வந்து என்னிடம் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. அப்ப மரம் என்பது இன்றியமையாத ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மரங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகல்ல வந்து ஆக்சிஜன் கொடுக்கும். ஒரு சில மரங்கள் இரவுலையும் பகல்லையும் சேர்ந்து ஆக்சிஜன் கொடுக்கும். இந்த மாதிரியான நிறைய மரங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இயற்கையாவே நமக்கு ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த தாவரங்களை நாம வளர்க்கறதன் மூலமா தான் நம்ம இடத்துக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவுகள் நடைபெறும். நிறைய மழைப்பொழிவுகள் நடந்துச்சு அப்படின்னாலே அந்த மண் ஈரமா இருக்கும், அங்க நிறைய விளைச்சல் விளையும், விவசாயம் பெருகும், அந்த நாடே வளமா இருக்கும். அப்ப சாதாரண ஒரு மரம் நடுறது அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த இதுல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, மரம் நடுவதுல இவ்வளவு நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏபிஜே அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு இல்லையா? அதை பின்பற்றி தான் இந்த jadav payeng அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அசாம் மாநிலத்துல 1360 ஏக்கர் பரப்பளவுல இவர் இந்த காடை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்டுல சிங்கம், புலி, யானை, கரடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன சரணாலயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்க எண்ணற்ற விலங்குகள் இருக்கு. முதல்ல இவரும் இவரது குடும்பத்தினரும் இந்த காட்டுல தான் வாழ்ந்திருக்காங்க. ஒரு குடிசை போட்டு அந்த காட்டிலேயே வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வந்து ஒரு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பாயங், jadav payeng அப்படின்னு சொல்லக்கூடிய இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாமே அவார்டு கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை மாதிரி நீங்களும் நிறைய இடங்கள்ல மரங்களை வளர்க்கணும், அதுதான் நம்ம நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஜாதவ் பாயங்க நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம இந்தியாவில தான் பெருமையா கொண்டாடுறது கிடையாது. ஆனா என்ன பண்றாங்க, இங்கிலாந்துல இவரோட பெருமைகளை பாட புத்தகத்துல வச்சு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு தனி மனிதன் நினைச்சா மிகப்பெரிய காடவே உருவாக்க முடியும். இந்த காடை இவர் ஏன் உருவாக்குனாரு, இதற்கான காரணம் என்ன, இது எந்த விதத்துல நாட்டுக்கு நன்மை பயக்குது அப்படின்னு சொல்லி அவரோட பெருமையை இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இவரை மறந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா மத்திய அரசாங்கமும் சரி, அப்துல் கலாம் சரி, இவங்களை விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இவரோட புகழ் வந்து எல்லா பக்கமும் போச்சுன்னா தான் ஒரு தனி மனிதனால இவ்வளவு பெரிய காட்டை உருவாக்க முடியும், இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த கருத்தானது வெளியே போகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து முதல்ல 20 மூங்கில்களை மட்டும்தான் நட்டிருக்காரு. இவருக்குமே ஆரம்பத்துல கொஞ்சம் கடினமா தான் இருந்தது. அது வளர்றதை பார்த்த உடனே இவர் என்ன பண்றாரு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய விதைகளை வாங்கிட்டு வந்து அங்க நட்டு அதை மரமா வளர்த்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு காடவே அவர் உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்கிறப்ப நமக்கே ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காணொலியை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும், அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.